மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கின்றேன். பிள்ளைகள், நான் இன்றைக்கு ஒரு என்ன சொல்ல போறேன்? ஆ வெரி குட், கதை சொல்ல போறேன். சரியோ? என்ன கதைண்டா, ஜானையும் தேனியும். என்னது? ஜானையும் தேனியும் என்ற ஒரு கதை சொல்ல போறேன். சரியோ? சரி, எல்லாரும் கையில் ஜானை எடுத்து காட்டுவோமா? நீங்கள் ஜானை பார்த்துருக்குறீங்களா முதல்ல? ஓ, பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்து நீங்கள்? ஆ, ஜூவில் பார்த்துருக்குறீங்க. வேறு காடுகளில் நிற்கும். வேற எங்கேயாவது? ஓ, கோயில் திருவிழாவுக்கு வந்து பார்த்த நீங்களோ? கட்டிக்கார பிள்ளைகள். வேற எங்கே நிற்கும்? ஆ, டிவியில் பார்த்துருக்குறீங்கள், ஃபோனில் பார்த்துருக்குறீங்கள். சரி, யானை என்ன செய்யும்? யானைக்கு என்ன இருக்குது ஸ்பெஷலா? ஓ, பெரிய தும்பிக்கை ஒன்று இருக்கு. என்ன அந்த தும்பிக்கை என்ன செய்வார்? ஆட்டி ஆட்டி கொண்டு நடப்பார். என்ன அப்படி விசுக்கு வேற என்ன இந்த தும்பிக்கையை விசுக்கி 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 எல்லாமே நடப்பார். அதால தான் எடுத்து சாப்பிடுவார், பழங்கள் எடுத்து சாப்பிடுவார், தண்ணி எடுத்து குடிப்பார். ஏன்னா அதுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அந்த தும்பிக்கை. சரி, நாங்களும் இப்போ கையில் தும்பிக்கை செய்வோமா? ஆ, செய்வோம். என்ன சொல்லுங்க பாப்போம். ஆ, இப்போ இது வந்து ஜானின்ற நாலு கால். சரியோ? இது என்னது? ஆ, இதுதான் ஜானின்ற தும்பிக்கை. சரியோ? தும்பிக்கை. இப்போ தும்பிக்கையை மெது மெதுவா ஆட்டுது. இப்படி நீங்களும் விரலை இப்படி வையுங்க, நாலு விரலை இப்படி வையுங்கோ. ஆ, நிற்கிற மாதிரி வைக்க வேணும். சரியா? தெரியுதா? ஆ, இப்போ இது மட்டும்தான் தும்பிக்கை. இப்போ தும்பிக்கையை நீட்டி கொண்டு நிற்குது. என்ன செய்கிறார்? ஆ, தும்பிக்கையை நீட்டி கொண்டு நிற்கிறாரு. நான் இப்போ நீட்டி கொண்டு அசைக்கிறார். அசையுங்க நீங்களும். ஆ, very good. தும்பிக்கையை அசைச்சு கொண்டு நிற்கிறார். இப்போ தும்பிக்கையை மேலே தூக்குறார். மேலே தூக்கும் கொண்டெல்லாம். ஆ, அவ்வளோதான் தூக்கப்படுது. என்ன இப்போ தும்பிக்கையை கீழே விடுங்கோ. இப்போ எங்கே நிற்கிறார்? ஓ, தும்பிக்கையை கீழே விட்டுட்டார். இப்போ திருப்பி தும்பிக்கையை மேலே தூக்குவோமோ? சரி, எல்லாரும் மேலே தூக்குங்க தும்பிக்கையை. ஆ, இப்போ எங்கே விடுறது? கீழே. சரி, இப்போ வலது பக்கம் கொண்டு போகிறேன். நீங்கள் சாப்பிட்ற கை பக்கம் கொண்டு போங்கோ. சரி, இப்போ திருப்பி நார்மலாக கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ மெட்ட பக்கம் இடது கை பக்கம் கொண்டு போங்கோ. ஆ, very good. இப்போ திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ தும்பிக்கையை வேகமாக ஆட்டுறார். பாருங்க, கொஞ்சம் வேகமாக ஆட்டுறார். நீங்கள் வேகமாக ஆட்டுங்கோ.
ஆ, இப்போ தும்பிக்கையை மெதுவா ஆட்டுற. வெரி குட், வடிவா எல்லாரும் செய்த நீங்கள். சரியோ பிள்ளைகள், நாங்கள் இப்போ என்ன செய்து நாங்கள் தும்பிக்கையை எங்களோட விரலில் எடுத்து செய்து பார்த்து நாங்கள். நீங்களும் அதே மாதிரி என்ன செய்யலாமோ, தண்ணி குடிக்கிறார் ரெண்டா என்ன செய்யலாம், இப்படி செய்யலாம். என்ன உள்ள எடுக்கலாம், தண்ணி குடிக்கிறார், தண்ணி அள்ளி வாய்க்குள்ள இப்படி வைக்கிறார், பழங்கள் எடுக்கிறார். என்ன நல்லா இருந்தது கெட்டிக்கார பிள்ளைகள் என்னோட சேர்ந்து செய்ததுக்கு. சரி, அடுத்தது யானையும் மற்றது என்னது? ஓ, தேனி. தேனி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எங்க பார்த்த நீங்கள்? ஓ, வீட்டுல பறந்திருக்குது. வேற எங்க நிற்கும்? ஓ, கெட்டிக்கார பிள்ளைகள் சரியா சொன்னீங்க. பூக்களுக்கு மேல தேனி சுத்தி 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 பறந்து கொண்டு இருக்கும். என்ன தேன் குடிக்கும். அந்த பூக்கள்ல வந்து என்ன செய்வார் தேனி? ஓ, தேனிலாம் குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்து போவார். தேனையும் எடுத்து கொண்டு சேகரித்து கொண்டு போவார். என்ன இங்க பாருங்க, தேன் சேகரிக்கிறார் சின்ன குட்டி வாளியில எடுத்து கொண்டு போய் தங்களோட தேன் கூட்டுல சேகரித்து சேகரித்து வைப்பினாம். நிறைய தேன் சேகரித்து வைப்பினாம். என்ன ஆனால் நாங்கள் தேன் கூட்டம் என்ன செய்வோம்? தேன் கூட்டு கிட்ட போகலாமோ? ஓ, போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? தேனி வந்து பறந்து வந்து கொட்டிடும், பிறகு மாறாது. சரியோ? அப்போ நாங்கள் தேன் கூட்டு கிட்டையெல்லாம் போகக்கூடாது, தூரத்தில் நின்று பார்த்து கொள்ளலாம். அது கிட்ட போகிறது, தேன் எடுக்க போகிறது, மரத்துக்கு மேலே ஏறுறது எல்லாமே செய்யக்கூடாது. என்ன பிள்ளைகள், உங்களை விட பெரிய ஆக்கள் நீங்கள் போக மாட்டீங்க மரத்துக்கு கிட்ட, மரத்துல எல்லாம் நீங்கள் ஏற மாட்டீங்க. ஆனால் உங்களை விட பெரிய அக்காள், பெரிய அண்ணா, பெரிய அக்காவை எல்லாம் ஏறினா நீங்கள் என்ன செய்ய வேணும்? ஓ, தேன் கூட்டுக்கு கிட்ட போகக்கூடாது, அது தேனி கொட்டிடும்ன்றதை சொல்ல வேணும். நீங்கள் நல்ல பிள்ளைகள் தானே. ஓகே. ஓ, இப்போ ஒரு தேனி வந்து பறந்து வந்து என்ன செய்கிறார்? சிரிச்சு கொண்டு இருக்கிறார், அழுது கொண்டு இருக்கிறார். நீங்களும் எப்படி எழுதுற நீங்கள்? ஆ, தேனி அழுது கொண்டு நிற்கிறார். அம்மான்னு சொல் கேட்காமல் நிறைய தூரம் பறந்து வந்துட்டேன். சரியோ, தேனி என்ன செய்யற? தேனி இப்படி கையில் எடுங்க. ஆ, அம்மாட்ட சொல் கேட்காம நான் நிறைய தூரம் பறந்து வந்துட்டேன். இப்போ எனக்கு போகிறதுக்கு வழியும் தெரியல, என்ன செய்யறது சொல்லி அழுறார். இப்படி நீங்கள் அம்மாண்டு சொல் கேட்காம தூர இடங்களுக்கு போகலாமோ? இல்லை, சின்ன பிள்ளைலாம் வடிவா இருக்குது வடிவா இருக்குது, இந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் நிறைய தூரம் வந்து இப்போ அள்ள லண்டு அழுறார். பாருங்க, கண்ணால கண்ணீர் வருது.
அப்ப அங்க வந்து அவர் அழுது கொண்டு நிக்க ஒரு சிலந்தி ஒன்று வருது. சரியா, ஸ்பைடர், சிலந்தி ஒரு ஆள் வாரார். வந்து என்ன சொல்றார்? நான் சாப்பிட போறேன். என்ன சொன்னவர்? நான் சாப்பிட போறேன்னு சொல்லி சொல்லுறார். தேனி என்ன சாப்பிட வேண்டாம் சொல்லி சொல்லுவார். என்ன சாப்பிட வேண்டாம், நான் பாவம் தானே, சின்ன பிள்ளை தானே, என்ன சாப்பிட வேண்டாம்னு சொல்லி அந்த தேனி சொல்லுவார். சரியோ, அங்கால ஒரு உறும்பு கொண்டு வாரார். யார்? எறும்பு ஊந்து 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 கொண்டு வாரார். என்ன பாத்தீங்களே, எறும்பு வந்து என்ன சொல்றார்? நான் இப்ப கடிக்க போறேன். உங்களுக்கு எறும்பு கடிச்சிருக்கே? ஓ, எறும்பு வந்து என்ன சொல்றார்? ஓ, இப்படி செய்யுங்க பாப்போம் எறும்பு, நான் உன்னை கடிக்க போறேன் கடிக்க போறேன்னு சொல்லி சொல்லுவார். அப்ப தேனி என்ன கடிக்க வேண்டாம்னு அழுறார். அடுத்தது பறவை. சரியோ, பறவை உண்டு இப்படி பறந்து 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 வந்து என்ன செய்யற? ஓ, நான் இப்ப கொத்த போறேன், நான் என்ன கொத்த போறேன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு தேனி என்ன கொத்த வேண்டாம்னு சொல்லி அழுறாரா. எல்லாரும் என்ன என்ன செய்யணும்? ஓ, சிலந்தி என்ன வந்தது? சிலந்தி வாரர். அடுத்தது எறும்பு, அடுத்தது குருவி. மூணு பேரும் என்ன செய்யணும்? ஓ, தேனி சின்னன் தானே, அப்ப அவன் வந்து கொத்தி சாப்பிட்டுடுவீனம் என்ன சொல்லி அவன் வந்து விரட்டினான். அப்ப யானை ஒரு ஆள் வந்து நிற்கிறார். நான் பார்த்து நீங்களோ, யானை வந்து வேகமா வார. பாத்தீங்களோ, யானை வேகமா வார. இந்த தும்பிக்கை என்ன செய்யறார்? மேலே உயர்த்தி கொண்டு வாரார். என்ன வந்து கேட்கிறார், ஏன் தேனி இப்ப ஆண்டா அழுது கொண்டிருக்கிறீங்கள்னு சொல்லி கேட்கிறார். கேட்டா தேனி சொல்லுவார், சிலந்தி எறும்பு குருவி எல்லாரும் என்ன பயப்படுத்தினாம், நான் தனியா வந்துட்டு தானே, அப்ப என்ன பயப்படுத்தினாம், எனக்கு சரியான பயமாயிருக்கு சொல்லி இந்த தேனி அழுற. அப்ப இவர் சொல்றார், யானை கேட்பார், உங்களோட வீடு எங்க இருக்கு சொல்லி கேட்பார். உங்களோட வீடு எங்க இருக்கு உங்களோட வீடு என்று சொல்லி கேட்கிறார். அப்ப தேனி சொல்லுவார், ஓ, ஒரு பெரிய மரத்துல தான் எங்கட கூடி இருக்குது. எங்க இருக்கு? பெரிய மரத்துல எங்கட கூடி இருக்கு. என்ன அங்க கூட்டி கொண்டு போறீங்களோ, என்ன கூட்டி கொண்டு போய் விடுறீங்களோன்னு சொல்லி இந்த தேனி வந்து யானைகிட்ட சொல்லுவார்.
ஓ இப்போ ஓ சில மின்மினி பூச்சிகள் வரினம். சரியா பிள்ளைகள், யார் வாரது? மின்மினி பூச்சிகள் பார்த்துருக்கிறீங்களா? மின்மினி பூச்சியிலேருந்து என்ன வரும்? வெளிச்சம் வரும். என்ன லைட்ஸ் வந்து எரியும். என்ன பிள்ளைகள், நல்ல வடிவாக இருக்கும். இருட்டுக்குள்ள பார்க்க மிக மிக அழகாக இருக்கும். அந்த மின்மினி பூச்சியெல்லாம் வந்து சொல்லினா எங்களுக்கு இந்த சின்ன குட்டி தேனீண்ட கூடு எங்கே இருக்குன்றது தெரியும் சொல்லி சொல்றார். அப்போ யானை சொல்வார், ஓ அப்படியா, நன்றி, thank you, நான் வந்து என்ன செய்கிறேன், அப்போ கூட்டி கொண்டு போய் அவரை அவரோட வீட்டில் விடுவோம்னு சொல்லி சொல்லினோம். சரியோ? அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும்? ஓ போயினோம், என்ன போட்டினோம், போய்கொண்டு இருக்கினோம். யானைக்கு மேலே யார் இருக்கிறது? ஓ யானைக்கு மேலே தும்பி சாரி தேனி ஏறி இருக்கிற. அடுத்தது இந்த மின்மினி பூச்சிகள் வழிகாட்டி கொண்டு போயினோம், வேகமாக போயினோம். அப்போ பார்த்தா அங்கே தேன் கூடி இருக்குது. தேன் கூட்டில் யானை கொண்டு போய் தேனியை விட்டுட்டேன். சரி, அப்போ எல்லாருக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ அந்த தேனியின் அம்மா வந்து என்ன செய்கிறா? ஓ யானைக்கு நன்றி சொல்லி தேன்லாம் தேன் குடம் கொடுத்து விடுறா. என்ன என்ன கொடுத்து விடுறா? ஒரு தேனை வந்து ஒரு குடத்துக்குள்ள வச்சு இறுக்கி மூடி, இந்தாங்கோ நான் உங்களுக்கு நிறைய தேன் தாரேன்னு சொல்லி கொடுத்து விடுறா. அதே மாதிரி மின்மினி பூச்சிகள் எல்லாம் பறந்து வந்தவை இல்லோ? ஓ அவைக்கும் அந்த சின்ன தேனி வந்து சின்ன ஒரு குட்டி டப்பால தேன் போட்டு குடத்துல தேன் போட்டு கொடுத்து விடுறா. சரியா பிள்ளையாள்? அப்ப அவன் இந்த அம்மா சொல்றா, இந்த பிள்ளைய பாதுகாப்பா கொண்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி யானையாரே. மின்மினி பூச்சிகளும் வந்து எங்களை இந்த பிள்ளைய கவனமா கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க, மிக்க நன்றி என்று சொல்லி அவன் அம்மா சொல்லுறா. சரியோ பிள்ளைகள் என்ன செய்ய வேணும்? இப்படி நாங்களும் அம்மாவை விட்டுட்டு போகலுமோ? போக இயலாதுன்னு. இப்ப எல்லாரும் தேனீக்களும் சேர்ந்து நடனம் ஆடினோம். இப்படி கையை வீசி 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 ஒரு நடனம் ஆடினோம். சரியோ பிள்ளைகள், கதை நல்ல கதையோ? உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ? சரி, நான் இப்போ உங்கள்கிட்ட கேள்வி கேட்க போறேன். நீங்க எல்லாரும் கதை வடிவா பார்த்து நீங்கள் இல்லோ? ஆ சரி. நீங்கள் என்னென்ன பூச்சிகளை பார்த்து நீங்கள் கேட்கல? ஆ தேனி, வேற பூச்சி என்ன பார்த்து நீங்கள்?
ஆ தேனி, ஆ அப்படி காட்டுவோம். என்ன தேனி, சிலந்தி மேலேருந்து வாராரு. என்ன எட்டு காலம் வரைக்கும் இருக்குது. என்ன அப்போ இப்படி இந்த இவ்வளோத்தையும் சேர்த்து நடப்போம் மெது மெதுவா. ஆ இப்படி நடப்போம், எட்டு காலை வச்சு இப்படி நடப்போம். சிலந்தி, எறும்பு, மின்மினி பூச்சி. Very good. என்னென்ன பார்த்த நீங்கள்? தேனி, சிலந்தி, எறும்பு, மின்மினி பூச்சி. இவ்வளவு பூச்சிகளும் இதுல வந்தது. சரியோ? இதுல வந்த மிருகம் என்ன? ஓ, யானை. யானை ஒன்று வந்தது என்ன? சரி, இதுல வந்த பறவை என்ன? ஓ, ஒரு நீல குருவி வந்தது. சரியோ? Very good. கட்டிக்கார பிள்ளைய. தேன் எங்க வாழும்? ஓ, தேனீக்கள், சாரி, தேனீக்கள் எங்க வாழும்? தேன் கூட்டில் வாழும். கட்டிக்கார பிள்ளைகள். சரியோ? தேனி வந்து என்னத்தை சேகரிச்சு வச்சிருக்கும்? தேனை. தேன் இனிப்பா இருக்குமா, உரைப்பா இருக்குமா, கசக்குமா, புளிக்குமா, உவர்க்குமா? என்ன செய்யும்? உரைக்கும். என்ன? ஓ, உரைக்காது, புளிக்கும். இல்ல, புளிக்காது. Very good. அப்ப என்ன செய்யும்? இனிக்கும். பிள்ளைகள், தேனில வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. சரியோ? நல்ல நல்ல ஹெல்த்தியான ஃபுட் அது. இப்போ நீங்கள் சீனி சாப்பிடுவீங்கள் தானே? இப்போ பாலுக்குள்ள சீனி போட்டு இல்லாமல் மாற்றி தருவாயிலோ, அதே மாதிரி பாலுக்குள்ள தேன் விட்டு, சீனிக்கு பதிலாக சீனி வேண்டாம் உங்களுக்கு, ஆனால் பால் பாலோட தேன் விட்டு சாப்பிட்டா குடிச்சா நல்லா இருக்கும். சேங்கல்ல நீங்கள் வேறு என்ன சாப்பிடுவீங்கள்? ஓ, புட்டுக்கு விட்டு சாப்பிடலாம். சரி, அப்படி நீங்கள் தேனை மற்ற சாப்பாடோட எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல பலம் வரும். சரி, நல்ல என்ன நல்ல ஹெல்த்தியாக இருப்பான். சரியோ? நாங்கள் சீனியில் வந்து சீனி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவ, ஆனால் நாங்கள் சீனி எல்லாத்துக்கும் போடுவோம். என்ன பாலுக்கு போடுவோம், ஏதாவது ஸ்வீட் ஐட்டம் செய்யணுண்டா அதுக்கு போடுவோம், எல்லாத்துக்கும் போடுவோம். ஆனால் இப்போ சீனிக்கு பதிலாக என்ன செய்யலாம்? ஓ, இயற்கையாகவே இந்த தேன் கிடைக்குது. அது வந்து இப்போ எல்லாம் தேனி வளர்க்கினம் ஒரு இடங்களில் வந்து தேனி சேகர் தேன் சேகரிக்கிறதுக்காக தேனீக்களை வளர்க்கினம். அவை பாதுகாப்பான முறையில் வளர்த்து அந்த தேன் எடுத்து எங்களுக்கு தெரிவினம். சரி, எங்களை காடுகள்ல எல்லாம் போய் தேன் எடுத்து கொண்டு வந்து விற்பினம். அதெல்லாம் மிக ஆரோக்கியமானது பிள்ளைகள். சரியோ? அது பார்த்து உங்களோட அம்மாவை பார்த்து அந்த தேன் வாங்கி தருவினம். நீங்கள் நல்ல டேஸ்டாக தித்திப்பாக இருக்கும். சரியோ? அதை குடித்தா எங்களுக்கு நல்ல சக்தி தரும் எங்களுக்கு அந்த தேன். சரியோ பிள்ளைகள்?
சரி, தேன் சம்பந்தமா ஒரு பாட்டு ஒன்று பாடுவோமோ? என்ன பாட்டு பாடலாம்? தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார். இவ டான்ஸ் ஆடினாம் என்ன, நிறைய தேனி நின்று டான்ஸ் ஆடினாம். நீங்களும் என்ன செய்யலாம்? ஓ, டான்ஸ் ஆடலாம். இதே மாதிரி நீங்களும் என்ன செய்யலாம்? நீங்கள் நல்லபடி ஆடுவீங்க. சின்ன பிள்ளைகள் தானே. தேனி இப்படி கையை அப்படி வையுங்கோ. தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார், தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார், பூக்களை சுற்றி பறக்குது பார், பூக்களை சுற்றி பறக்குது பார், தேனினை குடித்து மகிழுது பார், தேனினை குடித்து மகிழுது பார், ஆனந்தமாக பறக்குது பார், ஆனந்தமாக பறக்குது பார். சரியோ? தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார். கொஞ்சம் வேகமா பாடுவோம் என்ன? முதல்ல என்னன்னு படிச்சினாங்கள்? மெதுவா படிச்சினாங்க. என்ன, வேகம் குறைவாக படிச்சினாங்கள் என்ன? தே தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார் படிச்சினாங்கள். அடுத்தது என்ன செய்ய போறோம்? கொஞ்சம் வேகமா படிப்போம் என்ன? தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பார், பூக்களை சுற்றி பறக்குது பார், தேனினை குடித்து மகிழுது பார், ஆனந்தமாக பறக்குது பார். சரியா? நல்ல பாட்டா? நல்ல பாட்டு ஒன்று பாடினாங்க. நான் இந்த பாட்டு இப்பதான் வந்து பட்டுண்டு பாடினான். சரி, ஆயத்தப்படுத்தி கொண்டு வரையில. ஆனால் நீங்களும் அப்படித்தான் பிள்ளைகள், நீங்களும் கட்டிக்கார பிள்ளைகள். பட் பட்டுன்னு ஒரு பாட்டு, பூவை பார்த்தோன்னா பூவுக்கு ஒரு பாட்டு பாடுவீங்க, தேனை பார்த்து தேனீக்களை பார்த்தோன்னா தேனு தேனை பற்றி ஒரு பாட்டு பாடுவீங்க, வண்ணத்தி பூச்சியை பார்த்தோன்னா வண்ணத்தி பூச்சியை பற்றி பாடுவீங்க. அப்படித்தான் நீங்களும் நல்ல கட்டிக்கார பிள்ளைகளாக எப்பொழுதும் இருக்கிறீர்கள். சரியோ? இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன விளங்கினது? ஓ, இது எங்க நடக்குது? காட்டுல. என்ன காட்டுல நடக்குது. இப்ப நாங்கள் எங்க இருக்கிறோம்? வீட்டுல. வீட்டுல இருந்து கொண்டு நாங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லாம வீட்டை விட்டு வெளியில வரலாமோ?
இல்லை. கட்டிக்கார பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லை. நம்ம வெளியில நாய்கள் நிற்கும், எங்களை நாய்கள் வந்து எங்களை துரத்தும். அங்கே ஒரு இடத்துல பார்த்து நான் பிள்ளைகள், ஒரு சின்ன பிள்ளை அவ விளையாடி கொண்டு இருந்தவ, அவ விளையாடி விளையாடி கேட்டை விட்டு வெளியில வந்துட்டு நம்ம எங்கேயோ நின்று நாய் வந்து அந்த பிள்ளைய வந்து கடிச்சு போட்டுது. சரி, வீட்டுக்கு வெளியில வாகனங்கள் நிற்கும் ஜெயங்கள்ல. அப்ப வாகனங்கள் நின்றா என்ன செய்யும்? ஓ, போய் கொண்டிருக்க நீங்க சின்ன பிள்ளைகள் போவீங்கள், வாகனம் வந்து இடிச்சு போட்டு அவ போயிடுவினம். சரியோ? அப்போ அப்புறம் உங்களுக்கு கை காலில் அடிபட்டுட்டு நிறைய ரத்தம் வந்துடும், ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போடுவினம், மருந்து கட்டுவினம். என்ன அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? சரிங்களா, உங்களை நீங்கள் அப்படி வெளியில போய் கொண்டிருப்பீங்களா, யாராவது வந்து உங்களை பிடிச்சு கொண்டு போயிடுவினம். நீங்கள் அழுதாலும் அவன் என்ன செய்வினம்? விடுவினமோ? அழுங்க என்ன விடுங்கோன்னு சொல்லி அழுதா விடுவினமோ? இல்லை, விட மாட்டினோம். அவன் உங்களை கூட்டி கொண்டு போய் அங்கே ரோடுல விட்டுடுவினம். என்ன உங்களை கை கால் எல்லாம் அடிச்சு எல்லாம் விட்டுடுவினம். நீங்கள் அதுக்கு பிறகு இருந்து அழுது கொண்டு இருப்பீங்க, ஒன்றும் செய்ய இயலாது. சாப்பாடும் தர மாட்டினோம், நித்திரோலம் விட மாட்டினோம். சரி, அடிப்பினம் கிள்ளுவினம். அப்போ ரோட்ல போய்க்க நாங்கள் என்ன செய்ய வேணும்? ரோட்டுக்கு வெளியில போகலாமோ முதல்ல? இல்லை, போக கூடவே கூடாது. எங்களை வீட்டில் தான் நாங்கள் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். அம்மா அப்பா இருப்பினம், அம்மம்மா இருப்பினம், மாமா மாமி, பெரியம்மா பெரியப்பா, அக்கா அண்ணா எல்லாரும் இருப்பினோம். அப்போ நாங்கள் அந்த வீட்டு சூழலுக்குள்ள பாதுகாப்பாக இருப்போம். இப்போ உங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க ஸ்கூலில்? ஓ, ஸ்கூல்லேருந்து வெளியில் நீங்கள் தனியாக வருவீங்களா? இல்லை நான் வீட்டை போட்டு வருவேன், எனக்கு எங்களை வீடு தெரியும் பக்கத்தில் இருக்குன்னு போட்டு வருவீங்களோ? இல்லை, போக மாட்டீங்களா கட்டிக்கார பிள்ளைகள. என்ன நாங்கள் எங்களோட வீட்டில் இருந்து யாராவது வந்தால் தான் நாங்கள் அவைகளோட சேர்ந்து என்ன செய்வோம்? ஆ, வீட்டை போவோம். தனியாக நான் போகலாமோ? இல்லை. எங்களுக்கு எங்களை சுற்றி நிறைய வந்து இருக்கு. என்ன நான் சொன்னேன் தானே, நாய்க்குட்டி நிற்கும், நாய் வந்து கடிச்சிடும், சேங்களில் பெரிய வாகனங்கள் வரும், சேங்கள் இப்படி ரோட்டில் போய்க்க தேனி கூட வந்து கொட்டிடும். சரி, சேங்களை மசக்குட்டி வந்து கொண்டு போவோம், நீங்கள் பார்க்க மாட்டீங்க, சின்ன பிள்ளை தானே, அது வந்து எங்களை ஏறி கடிச்சிடும். சரியோ? அப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியில் இருக்குது, நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்க வேணும். சரி, அப்போ நாங்கள் வெளியில் போகிறோன்னா என்ன செய்ய வேணும்? ஓ, வீட்டை அம்மா அப்பாவிலோட தான் வெளியில் போகலாம். இப்போ பக்கத்தில் நீங்கள் போகிறேன்டாலும் என்ன செய்வீங்க? நம்ம அம்மாவை கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போவீங்க, இல்லாட்டி உங்களோட அண்ணா கையை பிடிச்சி கொண்டு வந்து விட்டுட்டு போவேன். சரியா பிள்ளைய, அண்ணா கொஞ்சம் பெரிய அண்ணாவாக இருக்கணும். குட்டி அண்ணா வந்து குட்டி அண்ணா குட்டி பாபாக்கள் போகலாமோ சேர்ந்து? நீங்கள் நர்சரி படிக்கிறாக்கள் இல்லை, பெரிய ஆக்களோட தான் சேர்ந்து போவீங்க. சரியோ? பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். நான் பக்கத்தில் தான் எங்களோட வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன், எங்களோட கேட் அடியிலாம் நிற்கிறேன் எல்லாம் வீட்டுக்குள்ளே நின்று விளையாடுறது ஓகே பிள்ளைகள். வீட்டுக்கு வெளியில் கேட் அடியில் வந்து நின்று விளையாடுறதுன்றது கூட பாதுகாப்பு இல்லை. சரியோ? நாங்கள் வீட்டுக்கு வெளியில் வாரோம்டா, கேட்டை திறந்து வெளியில் வாரோம்டா யாரோட வேற வேணும்?
ஓ, அம்மாண்ட கையை பிடிச்சு கொண்டு வர வேணும், இல்லாட்டி அப்பாண்ட கையை பிடிச்சு கொண்டு வர வேணும். வாகனங்கள் எல்லாம் வேகமாக வரும். வாகனங்கள் வாகனங்கள் எல்லாம் எப்படி வரும்? வேகமாக தான் பிள்ளைகள் வரும், வந்து அடிச்சு போகணும் எங்களுக்கு. சரி, அப்போ நாங்கள் எல்லாத்துலேயும் என்னென்னு இருக்க வேணும்? பாதுகாப்போட இருக்க வேணும். இங்கே நல்ல ஒரு பெரிய யானை வந்தபடியாக அந்த தேனியை கவனமாக கூட்டிக் கொண்டே விட்டு விட்டவர். இல்லாட்டி என்ன நடந்திருக்கும்? ஓ, எறும்பு வந்து கடிச்சிருக்கும், குருவி வந்து கொத்தி இருக்கும், சிலந்தி வந்து பிடிச்சிருக்கும். ஏன்னா சிலந்தி அந்த வேலைக்குள்ள என்ன செய்வார்? பிடிச்சி போட்டு அந்த அதை தான் சாப்பிட்றவர். அப்போ நாங்கள் எப்பவுமே பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேணும். அம்மாவின் சொல் பேச்சு கேட்டு தான் நடக்க வேணும். வெளியில தனியா போக கூடாது. பிள்ளைகள், நாங்கள் இப்போ ஒரு ஆங்கில பாட்டு பாடல் ஒன்றை பாடுவோம், சரியா? One little bee, run, run, run. Two little bee, jump, jump, jump. Three little bee, walk, walk, walk. Four little bees, sit, sit, sit. Five little bees, fly, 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 fly. ஓகேயா? சரி, இப்போ நான் உங்களுக்கு திருப்பி சொல்லித்தர போகிறேன். நீங்கள் சொல்லித்தர சொல்லித்தர பாடுங்க. One little bee, run, run, run. Two little bees, jump, jump, jump. Three little bees, walk, walk, walk. Four little bees, sit, sit, sit. Five little bees, fly, fly, fly. One little bee, run, run, run. Two little bees, jump, jump, jump. Three little bees, walk, walk, walk. Four little bees, sit, sit, sit. Five little bees, fly, fly, fly. நல்ல பாட்டா? நல்ல பாட்டு. ரன்னுண்டைக்கு என்ன செய்ய வேணும்? வேகமாக ஓட வேணும். என்ன? அப்போ நாங்கள் இந்த விரல் எடுத்து ஒரு விரலில் செய்வோம், இப்படி வேகமாக ஓடுவோம். டூ லிட்டில் ஜம்முண்டா அப்படி மேலே குதிக்கிறது. என்ன குதிக்கிறது? துள்ளுறது. ஜம்ப். வாக் மெதுவாக நடக்கிறது.
சிட் இருக்கிறது, ஃப்ளை பறக்கிறது. ஓகேயா? Okay. One little bee run run run. ஒரு விரல் எடுத்து, இப்போ விரல் வந்து நாங்கள் ஒன் டூ ஒன் டேக்கா கவுண்ட் பண்ணுவோம் தானே விரலில். அப்போ அந்த விரலையும் எடுத்து வச்சுக்கொண்டு அதில் ஆக்ஷனை போடுவோம். என்ன? One little bee run run run. Two little bees jump jump jump. Three little bees walk walk walk. Four little bee sit sit sit. Five little bees fly fly fly. Very good. கெட்டிக்கார பிள்ளைகள், நல்ல ஒரு பாட்டையும் நீங்கள் பாடியிருக்கிறீங்களே. என்ன அப்போ நாங்கள் இன்றைக்கு மிருகங்கள குணங்கள் பார்த்து நாங்கள் இப்படி இருக்கும் அப்படி வாழும் என்றது பார்த்து நாங்கள் பூச்சிகள் பார்த்து நாங்கள் என்ன இது ஒரு பூச்சிகள் பற்றிய கதை தான். நிறைய பூச்சிகள் வந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. என்னென்ன பூச்சிகள் வந்ததுன்னு ஒரு ஞாபகப்படுத்துங்க. ஓ, தேனி, எறும்பு, சிலந்தி, வேறு ஆ மின்மினி பூச்சி, இவ்வளோ பூச்சிகளும் வந்தது. சரியோ? அடுத்தது என்ன மிருகம் வந்தது? யானை, பறவை, ஆ நீல நீலப்பறவை. வேற இது எங்கே நடந்தது? ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ள. சரியோ? அவன் அம்மா நன்றி சொல்லி என்ன கொடுத்தவா? தேனி கொடுத்தவா. கெட்டிக்கார பிள்ளைகள். சரியோ? பிறகு நாங்கள் தமிழ் பாட்டு ஒன்று பாடினாங்கள். தேனீக்கள் தேனீக்கள் பறக்குது பாரு ரெண்டு ஒரு பாட்டு பாடினாங்கள். ஒரு ஞாபகப்படுத்துங்கோ. அடுத்தது பீஸ் பற்றிய ஒரு பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடினாங்க. கெட்டிக்கார பிள்ளைகள், நீங்கள் என்னோட சேர்ந்து எல்லாமே செய்த நீங்கள். ரொம்ப நன்றி. பாய், வணக்கம் செல்லக்குட்டிகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.